மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல் அஜிசி, இறைவா இயலாமையை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சிருக்கிறார். இயலாமை, இயலாமை என்று சொன்னால் நன்மையை செய்வதற்கு அவனிடத்திலே என்ன இருக்காது, சக்தி இருக்காது. அறுபது வயசு எழுபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா உடல்ல ரத்த ஓட்டம் கம்மியாயிரும். உட்கார்ந்தா எந்திக்க முடியாது, எஞ்சா உட்கார முடியாது, நடந்தா நடக்க முடியாது. ஊன்றுகோல் மூன்றாவது துணை. இரண்டு கால்கள் போக மூன்றாவது ஒரு கோல், ஊன்றுகோல் அல்லது அடுத்தவருடைய துணை. சுயகாலில் இருக்க முடியாது. இதுதான் இயலாமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட இயலாமையை விட்டோம் இறைவனிடத்திலே பாதுகாப்பு கோரியிருக்கிறார்கள். அப்ப நாமும் இறைவனிடத்திலே இயலாமையை விட்டும் பாதுகாப்பு கோர வேண்டாம். இயலாமையில் நாம் ஆகிவிட்டால் பள்ளிவாசலுக்கு வர முடியாது, பள்ளிவாசலை வந்து தொழ முடியாது, அப்ப பள்ளிவாசல் வந்து நன்மைகள் புரிய முடியாது. நடை பிணமாக ஆகிவிடுவான் மனுஷன். இயலாமையில் ஆகிட்டான் என்ன ஆகும்? நடை பிணமாக ஆகிவிடுவான். இந்த சமுதாயம் மதிக்காது. வீட்டுல மதிப்பு இருக்கா? வயதானவர்கள் கூட ரிட்டைர்மெண்ட்ல இருக்கிறவங்க பென்ஷன் வந்தாதான் வீட்டுல மதிப்பு உண்டு. பென்ஷன் இல்ல வீட்டை டென்ஷனா போயிடும். நம்மிடம் இருந்து பிறருக்கு உபகாரம் இருந்தால் இந்த உடலுக்கு மதிப்பு இருக்குது. வீட்டுல இருக்கிறோம், நம்மால மகனுக்கோ மகளுக்கோ பேரனுக்கோ பிள்ளைகளுக்கோ நாலு காசு வருமானம் வர வேண்டும். நம்மளை வச்சு ஒரு பைசாக்கு மதிப்பு இல்லை, பென்ஷன் வரல, உழைக்கல, சும்மா வீட்டுல முடங்கி கிடந்தோம்னா நாய் கூட மதிக்காது. இயற்கை. கண்ணியமிக்கவர்களே, உலகத்துல பார்க்கிறோம், ஒரு தடவை சாப்பாடு போடுவான், மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும், இரையச்சம் உடையவர்கள் மதிப்பார்கள். ஆனால் எல்லா குழந்தைகளும் இரையச்சம் உடைய குழந்தைகளாகவா இருக்கிறது? கடைசியில் என்ன நினைப்பான்? செத்து தொலைய மாட்டேங்கிறானே, பாரமா இருக்கு. நம்ம பாரமா? மகனுக்கு முகவரி கொடுத்தது நான், மகனுக்கு பெயரை வைத்தது நான், கடைசியில் என்ன ஆகும்? நம்ம பாரமா போயிருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலே கேட்கின்ற பொழுது வல் அஜிசி, இறைவா இயலாமையை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு